பணக்காரன் மற்றும் பிச்சைக்காரன் ஒரு உந்துதல் கதை. ஒரு ஊரில் மிகப்பெரிய பணக்காரன் இருந்தான். அவன் கோடிக்கணக்கான பணக்காரன். பிச்சைக்காரன் செல்வந்தன், பலருக்கு வேலை கொடுப்பவன், மிகுந்த புகழுடையவன். அதே ஊரில் ஒரு பிச்சைக்காரனும் இருந்தான். அவன் தினமும் வீதியில் பிச்சை எடுத்து தனது வாழ்க்கையை நடத்தினான். ஒரு நாள் பணக்காரன் தனது அரண்மனைச் சுற்றில் நடந்து கொண்டிருந்தான். எதிரே அந்த பிச்சைக்காரன் வந்தான். பிச்சைக்காரன் பணக்காரனை பார்த்து கேட்டான், ஏய் பெரியவரே, நீங்கள் கோடிக்கணக்கில் பணம் சம்பாதிக்கிறீர்கள், ஆனால் நான் பிச்சை எடுத்து கொண்டிருக்கிறேன். இந்த உலகத்தில் நீங்களும் மனிதர், நானும் மனிதர். ஆனால் ஏன் நீங்கள் மிகுந்த செல்வந்தராகவும் நானோ ஒரு பிச்சைக்காரராகவும் இருக்கிறேன்? அதற்கு பணக்காரன் சிரித்துக்கொண்டு கேட்டான், நீங்கள் தினமும் என்ன செய்கிறீர்கள்? நான் மக்களிடம் பிச்சை கேட்கிறேன். ஒருவேளை கொடுத்தால் வாங்கிக் கொண்டு போய் சாப்பிடுகிறேன். இல்லையென்றால் பட்டினி கிடக்கிறேன். பணக்காரன் ஒரு கணம் யோசித்தான். பிறகு சொன்னான், நானோ மக்களிடம் எதுவும் கேட்கவில்லை. ஆனால் நான் என் சிறுவயதிலிருந்து கடுமையாக உழைத்தேன், முயன்றேன், பல தடைகள் வந்தாலும் நின்றுவிடவில்லை. ஒவ்வொரு தோல்வியையும் பாடமாக எடுத்துக்கொண்டேன். எனவே தான் இன்று எனக்கு இத்தனை செல்வம் இருக்கிறது. பிச்சைக்காரன் புரிந்து கொண்டான். அவர் பணக்காரனிடம் கேட்டான், எனக்கும் வெற்றி கிடைக்க வாய்ப்பிருக்கிறதா? பணக்காரன் சிரித்து ஒரு பொன்னுருவை பிச்சைக்காரனிடம் கொடுத்து சொன்னான், இந்த பணத்தை வெறுமனே உன் வாழ்க்கைக்கு செலவழிக்காதே. இதை உன் முதலீடாக பாவி. உன் முயற்சி முதல் நாளில் தோல்வியடையலாம், ஆனால் ஒவ்வொரு முறையும் முயன்று பாரு. ஒரு நாள் நீயும் வெற்றியாளனாக மாறுவாய். அந்த நாளிலிருந்து பிச்சைக்காரன் வேலையை தேடத் தொடங்கினான். சிறிய சிறிய வேலைகளை செய்ய ஆரம்பித்தான். சில வருடங்களில் சிறிய கடையை தொடங்கினான். கடை வெற்றி அடைந்ததும் பெரிய வியாபாரியாக உயர்ந்தான். ஒரு நாள் அதே இடத்தில் பணக்காரனையும் முன்னாள் பிச்சைக்காரனையும் மக்கள் பாராட்டினர். அவன் சொன்னான், தோல்வி என்பது ஒரு நிலையான நிலைமையல்ல. முயற்சி செய்பவருக்கு வாழ்வில் எதையும் வெல்ல முடியும். மொழி பயன்: கடுமையான உழைப்பு, பொறுமை மற்றும் விடாமுயற்சி வெற்றிக்கான ரகசியம்.